இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
தண்மதியே! தாரகையே!
வெளிச்சம் 3. அந்த பெரிய தனியார் கல்லூரி தன்னாட்சி பெற்று பல பிரிவுகளை உள்ளடக்கியதோடு கிட்டத்தட்ட 100 ஏக்கர் அளவில் பரந்து விரிந்திருந்தது. தன் டூவீலரை நிறுத்திவிட்டு இறங்கி உள்ளே நடந்த பூர்ணச்சந்திரனை பல விழிகள் ரசனையாக நோக்க பல முகங்கள் பெருமூச்சு விட்டுக் கொண்டது. நேராக ஆபீஸ் அறைக்கு சென்று கையொப்பமிட்டவன் அவனுடைய பிரிவு இருக்கும் பிளாக்கை நோக்கி நடந்தார். ஏனோ மனதில் சிறு சஞ்சலம் இருந்தது. தன்னை யாரோ உற்று நோக்குவது போல தோன்ற நின்று சுற்றி பார்த்து யாரும் அப்படி கவனிப்பதைப் போல தெரியாததால் மீண்டும் நடையை தொடர்ந்தார். அங்கிருந்த பெரிய மரத்துக்கு பின்னால், ஏண்டா இவன்லாம் ஒரு ஆளுன்னு பயந்து ஒளிஞ்சு ஏண்டா இப்படி மானத்தை வாங்குறீங்க என்று கேட்டது ஊரின் முக்கியஸ்தர் ஒருவரின் தவ புதல்வன் அஜய். டேய் மச்சி, உனக்கு இன்னும் அந்த ஆளோட பவரை பத்தி தெரியல என்று ஒருவன் சந்திரனை பற்றி கூற முற்பட, ஏ நிறுத்து, என் அப்பா யாரும் தெரியும்ல, அவருக்கு முன்னாடி இவன்லாம் ஒரு ஆளாடா என்று ஜம்பம் பேசியவனிடம், மச்சி நீ இப்பதான் அந்த காலேஜ்ல ஜாயின் பண்ணிருக்க, அதுவும் ஃபைனல் இயர். முன்ன நீ படிச்ச காலேஜ்ல எப்படியோ, ஆனா இங்க அந்த ஆளுக்குன்னு ஒரு நல்ல பேர் இருக்கு. கிட்டத்தட்ட 8 வருஷமா இங்க வேலை பாக்குறாரு. எல்லா வருஷமும் பெஸ்ட் ரிசல்ட் அவரோட சப்ஜெக்ட்ல கொடுத்துருவாரு. தேவையில்லாம எந்த விஷயத்திலையும் தலையிடுற ஆள் இல்ல. ஆனா உள்ளம் பூந்தா மொத்தத்தையும் காலி பண்ற டைப்பு. அதுக்குத்தான் பயமே. காலேஜுக்கு வெளியில அவர் முன்னாடியே நின்னு தம் அடிச்சா கூட கண்டுக்கவே மாட்டாரு. ஆனா கேம்பஸ்குள்ள லைட்டா ஸ்மெல்லு வந்தாலே பனிஷ்மெண்ட் தான் என்று சொல்ல, என் அப்பாவை மீறி என்னை யாரும் தொட முடியாதுடா என்று அஜய் மார்த்தட்ட அன்றைய நாளின் ஆரம்பமே அமர்க்களமாக இருந்தது. ஒரு விரிவுரையாளரை சந்திக்க சந்திரன் வேறு பிளாக் செல்ல அங்கே வெளியே நின்ற பெண்களின் இதயாவும் ஒருத்தி. எதற்கு நிற்கிறாள் என்று நெற்றி சுருங்க யோசித்தவன் அங்கிருந்த ஒரு மாணவியை அழைத்து விசாரிக்க, இன்றைய லேப் ரெக்கார்ட் சப்மிட் செய்ய கடைசி நாள் என்றும் அவர்கள் அதை மறந்துவிட்டதால் தண்டனை பெற்று வெளியே நிற்பதாக கூற இணையாவை முறைத்தபடி வேலையை கவனிக்கச் சென்றார்.
என்ன சந்திரன், உங்க காத்து எங்க டிபார்ட்மெண்ட் பக்கம் வீசுது என்று கணிப்பொறி அறிவியல் பேராசிரியர் கேட்க, இல்ல சார், எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்ல ஒரு டேலண்ட் ஹண்ட் வைக்கலாம்னு இருக்கோம். அதான் அதுல உங்க டிபார்ட்மெண்ட் கலந்துக்குவாங்களா இல்ல வேற சஜஷன் இருக்கான்னு கேட்க வந்தேன் என்று சொல்ல, நீங்க தான் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டை கட்டி அழுகுறீங்க சந்திரன். பசங்களுக்கு இன்ட்ரெஸ்டே இல்ல. எதுக்கு வீணா நம்ம எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு என்று அவர் சளைத்துக் கொள்ள, சார் அப்படி பார்த்தா ஒரு விஷயத்தையும் பசங்க தலைக்குள்ள நாம ஏத்த முடியாதே. நம்மளால முடிஞ்சதை நாம செய்வோம். அவங்க வாழ்க்கைக்கு ஏணி வைக்கிற வேலை நம்மளோடது. பிடிச்சுக்கவும் தயார். ஆனா அது அவங்க தான் ஏறணும், அது அவங்களுக்கு புரியணும் என்று சிரிக்க, உங்களால மட்டும்தான் சந்திரன் இந்த பசங்க கிட்ட இவ்ளோ பொறுமையா இருக்க முடியுது. எனக்கெல்லாம் ரொம்ப கோவம் வருது. பல நாள் பாதி கிளாஸ்ல வெளியில வந்துடுறேன். என்ன செய்ய என்று அவர் புலம்பினார். சின்ன பசங்க சார், கல்லூரி தான் உலகம்னு நினைக்கிற வயசு. வெளியில போய் நாலு திட்டு வாங்கும்போது இந்த இடத்தோட அருமை தானே புரியும், விடுங்க என்று சொல்லி மேலும் டேலண்ட் ஹண்ட்காக பேசிவிட்டு அவன் இருக்கும் பேராசிரியர்கள் ஓய்வறைக்கு வர அவனுக்காக சில மாணவர்கள் கையில் சில எலக்ட்ரிக்கல் சாமான்களோடு காத்திருக்க உதட்டில் பூத்த புன்னகையோடு அவர்களிடம் பேசி அவர்கள் சந்தேகங்களை களைந்தார். மாலை வீட்டிற்கு சென்றதும் சந்திரன் அமைதியாக அவன் வேலைகளில் ஈடுபட, என்னாச்சு, அடுத்த தீசிஸ் பண்ண போறீங்களா? ஒரே யோசனை முகமா இருக்கீங்களே என்று அவன் அருகில் நட்சத்திர அமர, நேத்து இதயா எப்போ வந்தா என்றான் மொட்டையாக. 8 மணி இருக்கோ என்று யோசித்து அவள் சொல்ல, நீ அவளை என்ன கவனிக்கிற தாரா, எங்க போனாலா என்று முதல் முறை அவளிடம் கோபமாக பேசினான் சந்திரன். காலையில் நம்ம இதயாவ நமக்கு தெரியாதா என்று பேசியவனா என்று அவளுக்கே சந்தேகம் வந்துவிட, நேத்து வந்ததும் தூங்கிட்டா சந்துரு, காலையில சீக்கிரமா போயிட்டா, இன்னைக்குதான் விசாரிக்கணும், அதான் உங்களை பார்க்க சொல்லி சொன்னேன் என்று இதமாகவே அவள் பதில் தர, சாரி தாரா, ஏதோ டென்ஷன் ஓ மேல காட்டிட்டேன். அவ ரெக்கார்டு கூட எழுதலமா, இன்னைக்கு கிளாஸ்க்கு வெளியில நின்றுட்டு இருந்தா என்று சொல்ல, ஒரு வாரமா அவ முகமே சரியில்லை சந்துரு, அவளா சொல்றாளான்னு பார்க்கத்தான் காத்துட்டு இருந்தேன், இன்னைக்கு கண்டிப்பா என்னன்னு விசாரிச்சு சொல்றேன் என்று அவள் தோளின் ஆதரவாக கரம் பதித்தாள். எனக்கு ஓ சூழ்நிலைய புரியுது தாரா, அழுத்தமா கேட்க நீ அவளோட அம்மா இல்ல, உனக்கான மரியாதைய நீ கண்டிப்பா காப்பாத்திக்க ஒரு நூல் இடைவெளி உனக்கும் அவளுக்கும் இடையில தேவைன்னு எனக்கு புரியுது.
அப்படி எங்களுக்குள்ள எந்த இடைவெளியும் தேவையில்ல சந்துரு. ஆனா அவளுக்கு சின்ன பிரச்சனை, அதை அவளே மேனேஜ் பண்ண முயற்சி செய்யறா, அது மட்டும் தெரியுது. அதனால அவளோட படிப்பு பாதிக்குதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதான் உங்களை விசாரிக்க சொன்னேன். ஆனா எனக்கு என்னவோ இப்ப அது சின்ன விஷயமா இருக்கும்னு தோணல. நான் விசாரிக்கிறேன் என்று எழுந்து கொள்ள, தாரா, எங்க காலேஜ்ல ஒரு லெக்சரர் வேகன்சி இருக்கா காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்ல, நீ அப்ளை பண்றியா என்று கேட்டான். முன்னால் இருந்த நட்சத்திராவாக இருந்தால் இந்நேரம் பறந்திருப்பாள். ஆனால் இப்போதெல்லாம் ஒரு நிலையில் அவளை நிறுத்தும் தியானங்கள் நல்ல மாற்றத்தை கொடுத்திருக்க, இல்ல சந்துரு, இதயா காலேஜ் முடிக்கட்டும் என்று சொல்ல, அப்ப நம்ம பொண்ணு வளர்ந்துருவாரா? நீ இதயா படிக்கிற டைம்ல சொன்ன அதே காரணம் சொல்லி வீட்லயே இருக்க மாதிரி ஆயிடும். நீ வா, நம்ம பாத்துக்கலாம் என்று மனைவிக்காக அவன் பேச, நீங்க இவ்ளோ தூரம் எனக்காக யோசிக்கிறதே போதும் சந்துரு. நீங்க வீட்டை கவனிச்சிங்களா? புதுசு புதுசா ஹேண்ட் கிராப்ட், வாசல்ல பல கலர்ல பூக்கள், கூடவே மாடியில காய்கறி தோட்டம், இது எல்லாமே என்ன ரிலாக்ஸ் பண்ணிக்க நான் கண்டுபிடிச்ச வழி. எனக்கு சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்ல சந்துரு. அந்த வேலை இன்னைக்கு தேவைக்கு இருக்கிற யாராவது ஒருத்தர் கிடைச்சா கண்டிப்பா உங்க குடும்பத்துக்கு நல்லது. நமக்கு மீறி வர காசை விட தேவையானவங்களுக்கு அது கிடைக்கட்டுமே என்று சொல்ல அவளை அருகே இழுத்து அணைத்து முத்தமிட்டார். இதுதான் அவனின் நட்சத்திரா. இந்த குணம்தான் அவனை அவள் பால் இழுத்தது. தானே அனைத்தையும் செய்ய வேண்டும் என்று எண்ணும் ரகம் இல்லை. அதேபோல் வாய்ப்புகளுக்கு தன்னை எப்போதும் தகுதியாக வைத்துக் கொள்ள அவள் தயங்குவதும் இல்லை. இடையில் ஏற்பட்ட சுணக்கம் கூட ஏதோ ஒரு வகை தனிமை உணர்வால் ஏற்பட்டது என்று அவளே புரிந்து தன்னை அழகாக குடும்பத்திற்குள் பொருத்திக் கொண்ட விதத்தில் சந்திரனுக்கு மகிழ்ச்சியே. குடும்ப தேவைகளை அழகாக அவள் இப்போதெல்லாம் கையாளும் விதத்தில் அவன் மனம் அவள் பால் சரிந்து மொத்தமாக வீழ்ந்தே விட்டது. காதல் என்று முன்னமே அவளிடம் வீழ்ந்த நெஞ்சம் இப்போது மரியாதையையும் பன்மடங்காக தாங்கி வீழ்ந்ததின் அவனுக்கு பெருமைதான். இவர்களின் உரையாடல் நடைபெறும் போதே வீட்டிற்குள் வந்துவிட்ட இதயா அமைதியாக அறைக்குள் சென்று அடைந்து கொள்ள, ஏய் தையத்தக்கா அத்தை, என்ன பண்ற? 2 நாளா என்னோட விளையாடவே இல்லைல்ல, நீ வெளியில வா என்று வினோ கூச்சல் போட நட்சத்திராவும் சந்திரனும் வெளியே வந்து பார்த்தனர். சந்துரு மகளை அழைத்துக் கொண்டு சென்றுவிட அவள் இதயாவின் அரைக்கதவை தட்டினாள். கண்ணம்மா, என்னாச்சு? கதவு தர என்று சொன்னதும் கதவை திறந்த இதயாவின் கண்களில் கண்ணீர்.
என்னாச்சுடா என்று ஆதரவாக நட்சத்திரா பற்றியதும் ஓவென்று கதறியவள், அண்ணி இப்பெல்லாம் என்னால சரியா படிக்க முடியறது இல்ல அண்ணி என்றாள. அதான் எனக்கே தெரியுமேடா, ஆனா காரணம் தான் தெரியல. சொல்லு, சரி பண்ண முயற்சி பண்ணலாம் என்று தன்மையாக பேச அவள் சொன்ன விஷயத்தை கேட்டு நட்சத்திராவை சற்று ஆடித்தான் போனாள். இதெல்லாம் நடக்கிறதா கல்லூரியில்? இவர்களெல்லாம் என்ன செய்கிறார்கள் என்ற கோபம் வந்தாலும் அதை காட்டி இன்னும் இதயாவை வருத்தப்பட வைக்க தயாராக இல்லாதவள், விடு இதயா, நாளையிலிருந்து புதிய நாள்னு நினைச்சுக்கோ. எல்லாத்தையும் தூக்கி குப்பையில போட்டுட்டு போய் படிப்பு பாரு. அவங்க விஷயத்த நான் பாத்துக்கிறேன் என்று ஆறுதல் சொல்லிவிட்டாலும் ஏனோ அவளுக்கும் கலக்கமாகவே இருந்தது. சந்திரன் அவளிடம் என்னவென்று கேட்க, நானே பாத்துக்கிறேன் சந்துரு, நீங்க விடுங்க என்று அவனையும் சமாதானம் செய்தவள் இதயாவுக்கு ஹார்லிக்ஸ் கொண்டு சென்று, அந்த ரெக்கார்ட் நோட்டை எழுதி முடிடா இதயா, அண்ணா ரொம்ப ஃபீல் பண்ணாங்க என்று அண்ணன் பெயரை சொல்லி வேலையை செய்ய வைத்தாள். நாளை கல்லூரிக்கு செல்ல வேண்டும் என்று நினைத்து கொண்டவள் வீட்டு வேலைகளில் மூழ்கி இருந்தாலும் கவனம் இதயாவின் பிரச்சனை மீதே மையம் கொண்டிருந்தது. இவள் ஆயிரம் திட்டம் போட்டாலும் கடவுளின் கணக்கே வேறாக இருக்க, அடுத்த நாள் மட்டுமல்ல, அடுத்து வந்த 10 நாட்களுக்கு அவளால் கல்லூரி பக்கம் செல்லவே முடியவில்லை. அதற்குள் இதயாவின் பிரச்சனை தீர்க்கப்பட்டு அவள் தெளிவான மனநிலைக்கு சென்று விட்டாள். ஆனால் எல்லாம் தெளிவாக இருந்தா என்றால் அடித்து இல்லை என்று நாம் சொல்லிவிடலாம். ஆனால் அது இதயாவுக்கு புரிந்ததா? சொன்னால்தான் புரியுமா?
உங்களுக்கு கதைகள் கேட்க பிடிச்சிருக்கா? மறக்காம உங்களைப் போலவே கதை கேட்க விரும்பும் வாசகருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க.